Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முக்கியமான வேலைக்கு வெளியே கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வெளியில் போய் என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம விலாக் எடுத்து போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
ம்.
வாங்க போவோம். இந்த காஸ்டியூம் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை இந்த வண்டி எடுத்து ஏதாவது யூஸ் இருக்குதா சொல்லு பார்ப்போம். சொல்லு, ஏதாவது யூஸ் இருக்குதா?
போகலாம் வரலாம்.
என்னோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ கேரிங் இருக்குது. இந்த பேக்கை கூட அங்கே வைக்க முடியாது. வெய்ய பார்ப்போம், வைக்க முடியுமா? ஒரு மனுஷன் நிம்மதியாக உட்காந்துட்டு போக முடியுது அந்த பேக்கில்? அல்ல சாரி, இந்த வண்டியில். ஏங்க பாருங்கள், இந்த வண்டி எடுத்து ஏதாவது யூஸ் இருக்குதா நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி வண்டி பிடிக்குமா இல்லை ஸ்கூட்டி பிடிக்குமா அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, நம்ம கிளம்புவோம். எப்படியோ போய்த்தானே ஆகணும். எப்படிடா உட்கார்றது? எப்படியோ ஒன்று போய் தானே ஆகணும் இல்லையா? உட்காட்டா? ம், ஓகேங்க. ஓகேங்க, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே கிளம்புறோம் அப்படின்றத விளாகா பார்க்க போகிறோம். நானும் பையனும். இது வந்து என் பையனுங்க. லைசன்ஸ் எடுத்துட்டாங்க, லைசன்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம பெரிய பையன் வந்து +2 முடிச்சிட்டானுங்க. அவன் வந்து காலேஜ் சேர்த்துறக்காக அட்மிஷன் போடுறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தான் சேர்த்துறோம். நம்ம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் அவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு. அதை தான் சேர்த்தலான்னு வந்திருக்கோம். ஸோ அந்த கோர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தாங்க எங்கள் வீட்டுக்காரருடைய பெரியம்மா வீடு இருக்குது. அவங்க வீட்லேயும் பார்த்துட்டு அந்த அம்மா தாங்க இருக்காங்க. அவங்களையும் பார்த்துட்டு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் அப்படியே பெட்ரோல் போட்டு போகலான்ட்டு பெட்ரோலும் போடுறதுக்கு வந்துட்டாங்க. பெட்ரோல் போட்டு முடிச்சுட்டு நேராக நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஆனால் நான் வீட்டுக்கு போகலைங்க. நான் வந்து அம்மா வீட்டுக்கு போகணும். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்புறம்தான் நான் வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அம்மா வீடு இங்கே தாங்க இருக்குது. நாங்கள் போகிற வழியிலேயே தான் இருக்குது. அதனால் அம்மா வீட்டையும் பார்த்துக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோங்க. இதுதாங்க எங்கள் அம்மா வீடு. இதுதான் எங்கள் அம்மா வீடு. எங்கள் அப்பா முன்னாடியே உட்காந்துருக்காரு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. வழக்குள்ள உட்காந்துருக்காரு. உள்ள உட்காந்துருக்காரு, தெரியறதில்ல. கேட்டு, இந்த கேட்டை திறந்து தான் உள்ள
சவுண்டு மட்டும்தான். இந்த ஓட்ட ஓட்ட பேகையும் கூட வைக்கிறதுக்கு வழி இல்லை. என்ன பெத்தவங்களே ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்க.
உங்களைத்தான் கேட்டிருக்குறாங்க நிறைய பேர். உங்களைத்தான் கேட்டிருக்கிறாங்கண்ணே.
இது இப்போ வீடியோ போடுறது
போட்டு தர்றேன்.
கொஞ்ச நேரம் அப்பாவும் நான் அம்மா எல்லோரும் சேர்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே அம்மா பஞ்சமாவும் கொடுத்துருந்தாங்க, அம்மாச்சி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு, கோயிலுக்கு போயிட்டு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. எல்லாம் பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க எனக்கு கொண்டு வரதுக்காக. பார்சல் எடுத்துகிட்டு எப்போவுமே நம்ம அம்மா வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு போனால் அவங்க ஏதாவது ஒன்று, அவங்க வீட்டில் இருக்கிறது ஏதோ ஒன்று நமக்கு வந்து பார்சலாக பண்ணி வச்சுருவாங்க, நம்ம எடுத்துகிட்டு போக சொல்லி. ஆனால் எங்கள் வீட்லேயே அப்படியே நீங்கள் அப்படி தானா அப்படின்னு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எப்போவுமே அப்படி தாங்க, எதையாவது ஒன்று பார்சல் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் அப்படி தான் எடுத்துகிட்டு வருவேன். அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் எப்பயுமே வெளியில் வந்தால் ஜூஸ் குடிப்போங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஜூஸ் போட்டோம். ஜூஸ் குடிச்சு முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ஆப்பிள் ஜூஸ் தான் குடித்தோம். ஓகேங்க, இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த விளாகில் சந்திப்போம். Okay, bye, thank you.